எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, milk cake, Bistha milk cake எப்படி செய்கிறதுன்னு ஃபுல் வீடியோவை நம்ம பார்ப்போம். அதுக்கு நம்ம அந்த மாதிரி பிஸ்தா எடுத்து நைஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம சுத்தமான பால், சர்க்கரை, நெய், பிஸ்தா போட்டு மில்க் கேக்கு, அருமையான மில்க் கேக்கு நம்ம செஞ்சு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல் பாலை அந்த மாதிரி ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நல்லா கொதி வாங்கிக்கலாம். கொதித்த உடனே லெமன் சால்ட்டு கொஞ்சமாக ஒரு 4 சிட்டிக்கு போடுங்க. போட்டோடனே இந்த மாதிரி பால் திரி திரியாக உடஞ்சிரும். இதே நல்லா நம்ம டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ண டைட் பண்ண நமக்கு அந்த பால் வந்து டைட் வந்துடும். பாருங்கள், நல்லா கிண்டி டைட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக டைட் ஆக வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கலாம். அடுத்து வந்து நம்ம பிஸ்தாவை நல்லா நறுக்கி வச்சுருக்கோம். சர்க்கரை வந்து இதுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சர்க்கரையை பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா டைட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இன்னும் நல்லா டைட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா சுற்றியும் சுரண்டி சுரண்டி நம்ம அந்த பால் கட்டாத அளவுக்கு க்ளீனாக சுரண்டி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லா டைட் வந்துச்சு. இப்போ வந்து நம்ம அந்த பிஸ்தாவை கொட்டிட்டோம். நல்லா டைட் வந்துச்சு பாருங்கள். நல்லா டைட் வந்து இப்போ கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டுக்கணுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெய் போட்டு இந்த மாதிரி நல்லா டைட்டாக கிண்டி கிண்டி டைட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஏலக்காவும் சேர்த்துக்கலாம் அதுக்கு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அந்த மாதிரி கப்பில் நம்ம ஊற்றி ரெடி பண்ணிக்கணும். எதுக்கு இந்த மாதிரி கப்புன்னா, இது பீஸ் போடும்போது நல்லா ஒரு பாதி பீஸாக வந்து நல்லா ஃபினிஷிங்காக வரும். இன்னொன்று பீஸு கட் பண்ணுறதுக்கும் நல்லா ஈஸியான முறையில் இருக்கும். அதனால் நல்லா புல்லை போட்டு நிரப்பி இதை வந்து இப்போ லெவல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கத்தி எடுத்து எல்லாத்தையும் லெவல் பண்ணிக்கணும். லெவல் பண்ணும்போது இந்த பிஸ்தாலாம் இருக்கிறதுனால அங்கங்கே திண்டு திண்டாக இருக்கும். அதனால் அந்த கத்தியில் குத்தி லெவல் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து இப்படி கொஞ்ச நேரம் மூடி வைக்கணும். நல்லா உள்ள கலர் வரும். அந்த சூட்டுக்கு அது நல்லாவும் கலர் வந்து வெந்துடும். அதனால் மூடி வைக்கிறது ரெடி ஆயிடுச்சு. மறாத நாள் நம்ம அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி மரப்பலகையில் போட்டு எல்லாத்தையும் பாருங்கள், கவுத்தோடனே இந்த மாதிரி நல்லா க்ளீனாக வந்துச்சு பாருங்கள். அவ்வளோதான், பிஸ்தா மில்க் கேக் ரெடி. இது சாப்பிட்றதுக்கு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வெறும் பால், பிஸ்தா, நெய் இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு எல்லாம் நல்லா அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். சரி நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், கட் பண்ணும்போது அந்த பிஸ்தா நல்லா பச்சை பச்சைன்னு நல்லா அழகாக தெரியுது பாருங்கள். இதை சேர்த்து சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதுதான் பிஸ்தா மில்க் கேக்கு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.